சென்னை தெற்கு மாவட்ட செயலாளர் மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா.சுப்ரமணியன் ஆணைக்கிணங்க, சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் S.அரவிந்த் ரமேஷ் ஆலோசனைப்படி, 15வது மண்டல குழு தலைவர் V.E.மதியழகன் அறிவுறுத்தல்படி, 3.1.2026 இன்று சனிக்கிழமை மாலை 6 மணி அளவில் 194வது ஆ வட்டம் ஈச்சம்பாக்கம் பொன்னியம்மன் கோவில் 1வது குறுக்கு தெருவில் திமுக கவுன்சிலர் விமலா கர்ணா மக்களை சந்தித்து குறைகளை கேட்டறிந்தார். உடன் திமுக வட்ட செயலாளர் எஸ். கர்ணா, வட்ட நிர்வாகிகள் வால்டர், G.M. Balaji, வட்ட இளைஞர் அணி ராஜேஷ், சஞ்சய் கர்ணா இருந்தனர்.
இருக்கிறவங்க பெரும்பாலும் வரமாட்டாங்க. என்னைக்கோ ஒரு நாளைக்கு தான் வராங்க. சுத்தமா.